இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நவம்பர் பதினொன்றாம் தேதி இந்தியாவினுடைய ஏழு மாநிலங்களில் இருக்கக்கூடிய சட்டமன்றங்களில் இடைத்தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த இடைத்தேர்தலில் பாஜக படுதோல்வியை சந்திக்கும் என்று சொல்லப்படுகிறது. படுதோல்வியை சந்திக்கும் என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனால் வந்திருக்கக்கூடிய சர்வேயினுடைய கருத்து கணிப்புப்படி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பாஜக கடைசி இடத்திற்கு தள்ளப்படும் என்று சொல்கிறார்கள். அதாவது மாநிலத்தில் ஒரு ஐந்து கட்சிகள் இருக்கிறார்கள் வைங்க, இந்த ஐந்து கட்சிகளை தாண்டி சுயேட்சைகளை தாண்டி கடைசி இடத்திற்கு பாஜக தள்ளப்படும் என்று லோக்பால் சர்வே கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. நாம் பல வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மோடி அமித்ஷா என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்களால் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு வருடத்திற்கு இந்தியாவில் தலைகாட்ட முடியாத அளவிற்கான அழிவை சந்திக்கும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஊழலான எதிர்மறையான ஆட்சியை, மக்கள் விரோத ஆட்சியை இவர்கள் செய்து வருகிறார்கள். இப்போ லோக்பால் சர்வே பற்றி பேசுவோம். இந்தியாவில் ஏழு மாநிலங்கள், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், தெலுங்கானா, ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், ஒடிசா, மிசோராம். இந்த ஏழு மாநிலங்களில் சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் நடக்கவிருக்கின்றன. இந்த தேர்தல்கள் எல்லாமே பாஜக படுதோல்வியை சந்திக்கும். மீண்டும் சொல்கிறேன், படுதோல்வி என்பதல்ல, கடைசி இடத்திற்கு தள்ளப்படும். இப்போ ஜம்மு காஷ்மீரில் நீங்க பார்த்தீங்கன்னா புத்ஹம் என்று சொல்லக்கூடிய தொகுதி, இங்க வந்து தேசிய மாநாட்டு கட்சி அங்க வந்து போட்டியிட்டு இருந்தது. அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் ரெண்டு இடங்கள்ல போட்டியிட்டு இருந்தார். அதனால ஒரு இடத்தை அவர் ரிசைன் பண்ணிடுறார். இப்போ இந்த இடத்துக்கு தேர்தல் நடக்குது. இந்த இடத்துல பாஜக படுதோல்வியை சந்திக்கும். மாநிலத்தில் இப்போது ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய தேசிய மாநாட்டு கட்சி மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு, மன்னிக்கவும், அந்த இடத்துல வெற்றி பெற்று அவர்கள் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தரன் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏ அவர் வந்து சமீபத்தில் காலமானார். அதனால அந்த இடத்திற்கு இடைத்தேர்தல் நடக்குது. இந்த இடத்துல மீண்டும் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெறும். ஆம் ஆத்மி கட்சி முதலிடம், congress இரண்டாவது இடம், சிரோன்மணி அகாலிதள் மூன்றாவது இடம், சுயேட்சைகள் நான்காவது இடம், மோடி கடைசி இடம். பஞ்சாபில் மோடியினுடைய பாஜக கடைசி இடத்திற்கு தள்ளப்படும் என்று சொல்லப்படுகிறது. தெலுங்கானாவில் congress கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. அங்கே மீண்டும் congress கட்சியே அந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. இப்போ ராஜஸ்தானுக்கு வாங்க. ராஜஸ்தானில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு இடத்துல மட்டும் ஆளுங்கட்சி பாஜக, அங்கு நடக்கக்கூடிய இடைத்தேர்தலில் பாஜக வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். ஆனால் லோக்பால் சர்வே என்ன சொல்லுது அப்படின்னா, ஆளும் கட்சியை சார்ந்த பாஜகவை சார்ந்த வேட்பாளருக்கும் congress வேட்பாளருக்கும் இடையே வாக்கு வித்தியாசம் என்பது ஒரே ஒரு சதவீதம் தான். நீங்கள் இன்னைக்கு காலையில் எத்தனை பேர் பத்திரிகையில் இந்த செய்தியை பார்த்திருப்பீர்கள் என்று தெரியல. ராஜஸ்தானில் பள்ளிகளில் பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர்கள் குடித்து விட்டு ரோட்டில் கிடக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்றைக்கு ஊடகங்களில் வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. ராஜஸ்தானில் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ராஜஸ்தானுடைய நிலைமை இதுதான். சரியா? இப்போ டெல்லியில் எப்படி? டெல்லியில் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கான காற்று மாசடைந்திருக்கிறது இல்லையா? ஏன்னா பட்டாசு வெடிப்பதற்கு அந்த மாநிலத்தில் ஒரு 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 சில தடைகள் இருந்தது. எப்படி வெடிக்கணும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் மீறி நீங்கள் வெடிங்கடா, நீங்கள் செத்து போங்கடா, எங்களுக்கு என்னடா கவலை அப்படிங்கிற மாதிரி பாஜக நடந்து கொண்டதன் விளைவு டெல்லியில் அந்த அளவிற்கு காற்று மாசு. இதெல்லாம் bjp ஆட்சி பொறுப்புக்கு வந்தவரது மக்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். சரியா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ராஜஸ்தானில் இவ்வளோ பெரிய கேடுகட்ட ஆட்சியை பாஜக செய்து வருகிறது. அங்கே காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கு இடையில வாக்கு வித்தியாசம் என்பது ஒரே ஒரு சதவீதம் என்பதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜார்க்கண்டில் தேர்தல் நடக்குது. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜேஎம்எம் என்று சொல்லக்கூடிய கட்சி மீண்டும் அந்த இடத்துல வெற்றி பெறும். ஆனால் வெற்றி பெறுவது என்பது சாதாரணமாக அல்ல, மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் அந்த இடத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒடிசால, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிசோராமில், இதில் வடகிழக்கு மாநிலங்களில் முழுமையாக மோடியும் பாஜகவும் துடை தெரியப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மணிப்பூருக்கு இவர் போனதுக்கு அப்புறம் அங்கே நடந்தது என்னங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இல்லை, மணிப்பூரில் பிரதமர் ரொம்ப காலம் போகாமல் இருந்து ஒரு ஸ்டண்ட் அடிக்க போனார், ஒரு வடை சுடுறதுக்காக போனார். போயிட்டு வந்து அடுத்த செகண்டே என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு. இதை மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தான் செகண்ட் இடம் தேர்ட் இடம்ங்கிறதில்ல. இப்போ congress எல்லாம் தன்னுடைய வரலாற்றில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது இடம் மூன்றாவது இடம்ங்கிற மாதிரி இருந்தது. கடைசி இடத்திற்கெல்லாம் அவர்கள் செல்லக்கூடிய காட்சி என்பது ரொம்ப அரிதாக நிகழ்ந்த நிகழ்ச்சி. ஆனால் மோடியினுடைய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக நடைபெறக்கூடிய சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் எல்லாம் பெரும்பாலான இடங்களில் கடைசி இடத்திற்கு தள்ளப்படுகிறது என்றால் பாஜகவுடைய நிலைமை என்ன சொல்றது? இப்போ நீங்க இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பீகார்ல இவர்கள் வந்து தேர்தல் பிரச்ச பரப்புரையில் இருக்கிறாங்க. யாரு? நம்முடைய பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர்லாம். ஏற்கனவே அங்கே போய் தமிழர்களையும் பீகாரிகளையும் பற்றி பேசினது வந்து இந்தியா முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நேற்றுக்கு போய் அங்கே என்ன பேசிட்டு இருக்கார் பாருங்க. நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா தோல்வி பயத்தினுடைய உச்சத்தில் இருக்காங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் கூண்டுக்குள்ள சிறைக்கு போக போகுது. தேர்தல் ஆணையம் சிக்கிச்சுன்னா மோடியும் அமித்ஷாவும் பாஜகவும் சிக்கும். அப்போ பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கே தடை விதிக்க வேண்டும் அப்படிங்கிற குரல் இந்தியாவில் வலுவாக எழுவதற்கு வாய்ப்புண்டு. அதனால வாழ்வா சாவா அப்படிங்கிற கட்டத்தில் பாஜக இருக்கு. அதனால தான் பீகாரில் போயிட்டு என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, நேற்றுக்கு மோடி பேசியிருக்கிறது அப்படின்னா, காங்கிரஸும் ஆர்ஜேடி இந்த ரெண்டு கட்சிகளும் பீகாரினுடைய அடையாளத்தை அழிக்க விரும்புகின்றன அப்படின்னு பேசுறாரு. ஆப்ரேன் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு நடவடிக்கையின் வெற்றிக்கு பிறகு நாடு பெருமிதம் கொண்டிருக்கும் போது காங்கிரசும் அதன் கூட்டாளியுமான ஆர்ஜேடி அதை விரும்பவில்லை.
பாகிஸ்தானில் குண்டுவெடிப்புகள் நடந்தன, ஆனால் congress அரச குடும்பத்தினர் துக்க தூக்க தூக்கமில்லாத இரவுகளை கழித்தனர் இப்படின்னு சொல்லிட்டு உண்மைக்கு புறம்பில்லாத செய்திகளை தொடர்ந்து பேசி கொண்டிருப்பார். இதனால பத்து பைசா பிரயோஜனமா? அங்க வயிற்றுல வந்து பசியோடு இருக்கிறான், வேலை இல்லாமல் இருக்கிறான். நீ பதினொன்று வருஷமா ஆட்சி பொறுப்பில் இருக்கிற, எத்தனை தொழிற்சாலைகளை கட்டின, எத்தனை கல்விக்கூடங்களை கட்டின, நான் உங்களுக்கு என்ன பண்ணேன் அப்படிங்கிறத சொல்றதுக்கு வக்கு இல்லை. அங்கே போய் நின்றுட்டு அடையாளங்களை அழிக்க விரும்புகிறார்கள். சிந்தூர் ஆபரேஷன் நடந்தபோது congress கொண்டாடிட்டு இருந்தது. உண்மைக்கு புறம்பான செய்திகளை தொடர்ந்து பேசி பொய்களையே பேசி கொண்டிருக்கக்கூடிய மோடியையும் அமித்ஷாவையும் பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குங்க, நமக்கு பரிதாபமாக இருக்குது. ஆனால் நீங்கள் இதில் ஒரு விஷயத்தை பார்க்கணும். நேற்றைக்கு பிரியங்கா காந்தி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு ஒரு நிகழ்வு இருக்குது. அதில் கலந்து கொண்ட மக்கள் திரள் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கிறது. பீகாரில் அந்த அளவிற்கு மக்கள் ஓரணியில் திரளக்கூடிய காட்சி. நீங்கள் நீங்கள் சமீப காலமாக இப்படி ஒரு கட்சிக்கு பின்னால் இவ்வளவு ஆட்கள் திரண்டதை நம்ம பார்க்கவே முடியாது. அந்த அளவிற்கான மக்கள் திரள் அங்கு இருக்கக்கூடிய மகாகட்பந்தன் கூட்டணிக்கு நாம பார்க்க முடிகிறது. அந்த காட்சியை வேணா நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
आपको मालूम है वोट चोर क्यों हैं ये लोग? क्यों वोट चोरी क्यों कर रहे हैं मालूम है? पहले पहले तो इन्होंने बांटने की कोशिश की, थोड़ी देर के लिए चल गया काम इनका, है ना। उसके बाद उन्होंने बोला कि जंग करेंगे, ठीक है, लोगों ने समर्थन दिया। उसके बाद कुछ और निकाला इन्होंने ध्यान भटकाने के लिए, सबने समर्थन दिया। अब क्या हुआ कि दस साल तो हो गए मोदी जी के। और एक बात है हमारे देश की जनता के बारे में, हमारे देश की जनता जो है ना, उसमें विवेक बहुत है। जनता समझने लग गई है कि ये क्या हो रहा है इसके साथ। ये जो नौजवान है ना, ये समझने लग गए हैं कि ये सारी बातें जो है सिर्फ ध्यान भटकाने के लिए है। कोई इनकी रोजगार की बात नहीं कर रहा है, कोई शिक्षा की बात नहीं कर रहा है, कोई महंगाई घटाने की बात नहीं कर रहा है, कोई उद्योग लगवाने की बात नहीं कर रहा है। सब ध्यान भटका रहे हैं। अब जब जनता जागरूक हो जाती है तो ऐसे नेता।
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.